வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முதல் விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போது கந்த சஷ்டி விழா முடிஞ்சது. சூரனை சம்ஹாரம் பண்ணி இப்போ முருகர் வந்து ஒரு ஜெயந்தி நாதராக இருக்கார். ஒரு வெற்றியினுடைய சந்தோஷத்தில் களிப்பில் இருக்கார். ஸோ இந்த நேரத்தில் முருகனை போய் நம்ம தரிசனம் பண்ணோம்னா நாம் என்ன கேட்குறோமோ அதெல்லாம் கொடுப்பார். எப்படி வந்து ஒரு ஒரு அரசியலில் ஜெயிச்சு வெற்றி பெற்றதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு அவங்க வந்து கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்களோ, அதே மனநிலைமையில் க முருகரும் இருப்பார். இப்போது வெற்றி பெற்று சூரனை வதம் செய்து வெற்றி பெற்று வெற்றி கொண்டாட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருப்பார் இப்போ முருகர். இந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு முருகர் என்ன நீங்கள் கேட்குறீங்களோ நிச்சயமாக அது கொடுப்பார், கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஸோ அந்த வகையில் இந்த வருடம் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்சு முருகர் வந்து ஜெயந்திநாதராக இருக்கார் திருச்செந்தூரில். ஓ அந்த திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார நீங்கள் போய் முருகரை தரிசனம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை முருகர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து திருச்செந்தூர் போயிட்டு இருக்கோம். இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார இந்த வருஷமும் நம்ம வந்து திருச்செந்தூர் போகலான்னு ஒரு பிளான் பண்ணுறோம். அது வந்து இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ளே போயிட்டு வந்துடலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தா வந்து ஐயப்ப பக்தர்கள்லாம் நிறைய வந்துடுவாங்க, கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஐப்பசி மாதமே போகலான்னு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். வர்ற வாய்ப்பு இருக்கிறவங்க சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து போவோம். இதை வந்து எப்போ போகிறோன்றத நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அந்த தேதி நேரம்லாம் சொல்லிடுறேன். பெரும்பாலும் வந்து இப்போது ரெண்டு கோவில் வந்து தரிசனம் பண்ணுற மாரி இருக்கும் இந்த இந்த ப்ரோக்ராமில் மட்டும். அது காலையில் கிளம்புற மாதிரி இருக்கும். காலையில் கிளம்புனா நைட்டு திருச்செந்தூரில் போயிட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறோம். காரணம் என்னென்னா, அந்த கடலை பார்க்கணும். நம்ம எப்பவுமே வழக்கமாக போகிறதெல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் போய் கடலை பார்ப்போம். ஸோ இந்த முறை வந்து நிறைய நேரம் போய் கடலை வந்து பார்க்கணும், தண்ணியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நைட் அங்கே ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ப்ரோக்ராம் இருக்கும். அதனால் காலையில் எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டு நைட் அங்கே போய் சேருவோம். இடையில் போகும்போது ஒரே ஒரு கோவில் மட்டும் பார்க்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மறுநாள் வந்து திருச்செந்தூர் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வர மாதிரி தான் பிளான் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க, எல்லோரும் கும்பலாக சேர்ந்து போயிட்டு வருவோம். இந்த வீடியோ பதிவில் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று பணம் சம்பாதிக்கும் யுக்தி, இன்னொன்று முழுக்க முழுக்க வாஸ்து சம்பந்தமாக தலை வாசக்கால் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து அந்த பணம் சம்பாதிக்கும் யுக்தி அது அதை பார்த்துருவோம். இது வந்து எப்படின்னா, யார் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னும் பொழுது நீங்கள் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலே நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது, விளம்பரம் வருது. நீங்கள் முப்பது நாளில் இங்கிலீஷ் கற்றுக்கலாம், நீங்கள் வந்து ஒரு தொழில் அதிபராக இருந்தால் உங்களுக்கு தொழில் நுணுக்கம் நாங்கள் கற்றுத்தரோம், எங்கள் கூட ஆன்லைன் வகுப்புக்கு வாங்க, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ, ஒரு நாளைக்கு இவ்வளோ, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க. இன்னொன்று, இந்த ஆங்கிலம் கற்றுத்தரவங்க வந்து ஒரு மாதத்துல நாங்கள் ஆங்கிலம் உங்களுக்கு வந்து சரளமாக பேசுகிறதுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி அவங்க வர்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள், அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் அந்த ஆப்பில் வந்துடும். நீங்கள் ஈஸியாக வந்து ஆங்கிலம் பேசலாம், நீங்கள் சமையல் கற்றுக்கலாம், நீங்கள் தொழில் செய்ய போகிறீங்களா, உங்களுக்கு தொழில் கைட்லைன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம், அப்படி இப்படி வந்து நிறைய அதில் வந்து அந்த விளம்பரத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க சும்மா சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வந்து உங்களுக்கு கிளாஸ் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ஸ்மார்ட்டாக அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிற யுக்தியாக மக்கள் வந்து இந்த ஆப்பு மூலயமா சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். முப்பது நாள் ஆங்கிலம் பேசணுன்னா எப்படி பேசுறது? ஒரு பிறந்த குழந்தை உடனே எழுந்திரிச்சு நடக்குமா? நடக்காது. அது முதல்ல குப்புற கவுத்துக்கணும், அதுக்கப்புறம் நகர்ந்து போகணும், அதுக்கப்புறம் முட்டி போடணும், அதுக்கப்புறம் எழுந்து நிற்க தடுமாடி எழுந்து நின்று அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிடும். இது சாதாரணமான ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வு நடக்கணும்னா, ஒரு குழந்தை நடக்கணும்னா ஒரு வருஷம் ஆகுது. நீங்கள் இங்கிலீஷ் வந்து பேசணும், இது நமக்கு தெரியாத மொழி, வேற ஒரு மொழி நம்ம பேசணும்னா முப்பது நாளில் எப்படி பேச முடியும்? ஸோ இங்கே தான் மக்கள் வந்து யோசிக்கணும். இப்போ நிறைய பேர் படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம். இப்போ படிக்காத மக்களுக்கு எப்படி நம்ம பேச வைக்கிறது? படித்த மக்களை பேச வைக்கலாம், ஒரு பத்து சதவீதம் வாய்ப்பு இருக்கலாம். படிக்காத மக்களை எப்படி பேச வைக்க முடியும்? அப்போ படிக்காத மக்களும் நான் இங்கிலீஷில் பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அவங்க கேட்குற பணத்தெல்லாம் போட்டாங்கன்னா இதை புரிஞ்சிக்கக்கூடிய நாலேஜ் அந்த மக்களுக்கு இருக்கணும். அது அவங்க அந்த ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் நீங்கள் அவங்க வந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் திரும்ப வந்து பேசக்கூடிய புரிதல் இருந்தால் தான் உங்களால் அதை பண்ண முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் ஏமாத்து வேலை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வாரியார் சுவாமிகள் வந்து நிறைய சொற்பொழிவுலாம் பேசியிருக்கார். எந்த டாபிக் கொடுத்தாலுமே உடனே அவர் வந்து பேசுவார். எந்த சந்தேகம் கேட்டாலும் உடனே அவர் வந்து பதில் சொல்லுவார். இதை ஒரு சொற்பொழிவில் ஒரு நபர் கேட்குறார், ஐயா நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் எந்த தலைப்பு கொடுத்தாலும் உடனே நீங்கள் பதில் சொல்கிறீங்களே, இது எப்படி உங்களுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ வாரியார் சுவாமிகள் வந்து தலையை காமிச்சு, உங்கள் வீட்டோட வாட்டர் டேங்கை ஃபில் பண்ணி வச்சுக்கப்பா, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த குழாவை திறந்தாலும் தண்ணி வரும் அப்படின்னு சொன்னாராம். அதாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன்னுடைய நாலேஜை நீ வளர்த்துக்கோ, அறிவை வளர்த்துக்கோ, நீ எந்த கேள்வி கேட்டாலும் நீ பதில் சொல்லலாம், எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசலாம், அதை தான் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும்னா நிறைய புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் படித்தா மட்டும்தான் நம்ம நாலேஜ் வளரும். அப்போ நீங்கள் ஒரு ஒரு உதாரணமான நம்ம எடுத்துன விஷயத்தில் இந்த ஆங்கிலம் நம்ம பேசணும்னா நிறைய வார்த்தைகள் நம்ம படிச்சிருக்கணும். அந்த வார்த்தைகளுக்கு என்ன பொருள் நமக்கு தெரிஞ்சாதான் அதை நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ எல்லாமே நம்ம படித்தது தான், அதை நம்ம வந்து ஒழுங்காக அதை நம்ம எங்கே பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம அதை நம்ம பயன்படுத்தாமல் விட்டதுனால இப்போது அடிஷ்னலாக நம்ம நேரத்தையும் செலவு பண்ணுறோம், பணத்தையும் செலவு பண்ணி புதுசாக நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். அப்போது சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு அந்த வார்த்தைகள் வந்து நீ உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டுமே உங்களால் இங்கிலீஷில் அதாவது வந்து சரளமாக பேச முடியும். ஸோ அப்போ வார்த்தை தெரியாமல் நீங்கள் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா அது வந்து கதைக்கு ஆகாது. இது நீங்கள் நேரம் உங்களுடைய பணத்தை எல்லாமே நீங்கள் வேஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் எத்தனை பேர் சொல்லி கொடுத்தாலும் அது வராது. ஸோ ஒரு உதாரணத்துக்கு தான் இது. எல்லா பிஸ்னஸ்லையுமே அப்படி தான். உங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஷைன் பண்ணி வர முடியும். ஸோ அதுபோல் இந்த ஆப்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க, நிறைய புத்தகங்கள் படிங்க. நீங்கள் வந்து கூகுள் ஒன்றா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நான் இந்த வார்த்தையை எப்படி பேசணும்னு கூகுளில் கேட்டால் அது சொல்லும். ஸோ என்னால் புக்கெலாம் படிக்க முடியாது, நான் ஆண்ட்ராய்டு மொபைலில் தான் பார்ப்பேன், நான் மொபைலில் தான் குடும்பம் நடத்துவேன் அப்படின்னா நீங்கள் மொபைல்லே தாராளமாக கூகுளில் கேளுங்க, அதுவே சொல்லும். நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை தமிழில் டைப் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ் அதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும், எப்படி பேசணுன்றதையும் சொல்லும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணி போகிறது நேரம் வேஸ்ட்டு. உங்களுடைய அந்த இங்கிலீஷ் வார்த்தை நிறைய நீங்கள் படித்து வைங்க. அது படிக்க படிக்க நீங்கள் பேச பேச உங்களுக்கே தானாக வந்துடும். ஸோ இது என்னுடைய பார்வையில் இது. அடுத்து நம்ம அந்த தலைவாசல் என்ற தலைப்புக்கு வந்துடலாம்.
இப்போ ஒரு கட்டிடம் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வாசல்னு ஒன்று வைப்போம். அந்த வாசல் தான் வந்து தலைவாசல்னு சொல்கிறோம். அதாவது ரோட்ல இருந்து நம்ம ஒரு கட்டிடத்துக்கு உள்ளார போகிறோம் அப்படின்னும் பொழுது அந்த வாசலை தலைவாசல்னு சொல்லுவோம். இப்போ அந்த தலைவாசலுக்கு வந்து வாசக்கால் வைக்கணும். அது எப்போ வைக்கணும்? வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் வைக்கணுமா, இல்லை கட்டுறதுக்கு முன்னாடியே வைக்கணுமா? இப்போது இதுதான் ஒரு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டார் இதை, நண்பா நான் வந்து வாசக்கால் வைக்க போகிறேன், என்னைக்கு வைக்கட்டும் அப்படின்னு கேட்டார். அப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்களான்னும் போது ஆமாம் நான் வீடு கட்டுறேன் அப்படின்னாரு. அப்போ எந்த திசையை பார்த்த வீடு அதெல்லாம் நான் கேட்டுட்டு சரி நீங்கள் வாசக்கால் வச்சுக்கோங்கன்னு ஒரு நாள் பார்த்து சொல்லிட்டேன். இப்போ அந்த வாசக்கால் வைக்கிறது நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். வாசக்கால் வந்து அந்த மெயின் வாசக்கால் வந்து செல்லரிச்சு போயிட்டு உளுத்து போய் மாத்திர நிலைமையில இருக்குது. நிறைய பேர் நான் மாற்றிட்டேன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது எல்லாருமே வாசக்கால் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னா, இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பேஸ்மெண்ட் முடித்த உடனே வாசக்கால் வைக்கிறாங்க. இப்போ அது வந்து சும்மா நிற்குமா? அது வெயிலில் தான் நிற்கும். அது வெயில் அடிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கோணிப்பை மாதிரி சுற்றி விடுவாங்க. இல்லைன்னா அந்த வைக்கோல் பிரி மாதிரி செஞ்சு அதில் கட்டி விட்ருவாங்க. ஏன்னா அது வந்து பாதுகாப்பாக இருக்கும் வெயிலுக்கு அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் அந்த சுவர் போடுற வேலைலாம் ஆரம்பிச்சிடுவாங்க. செவுரு கட்டி தண்ணி ஊற்றுவாங்க. தண்ணி ஊற்றி அது நனையும். அந்த வாசக்கால் மரம் வந்து நனைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, பூசு வேலைலாம் பண்ணி முடிச்சுட்டு வீடு கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சிடும். ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அந்த வாசக்கால் வந்து அந்த மரம்லாம் வந்து அதாவது உளுத்து போன மாதிரி ஆகிடும். காரணம் என்னென்னா, இது ஈரத்திலே இருந்தது. மரம் காஞ்ச மரம். இவங்க கோணி போய் இந்த வைக்கப்பிரி இதெல்லாம் போட்டு சுற்றி நினச்சி நினச்சி வச்சு கிட்டத்தட்ட அது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஈரத்திலே இருந்திருக்கும். ஈரத்திலே இருக்கும்போது அந்த மரத்தினுடைய தன்மை கெட்டு போயிட்டு மரம் பட்டு போ அதாவது உளுத்த மாதிரி ஆகிப்போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அது காஞ்சி வெடித்து அந்த மரத்தினுடைய அந்த இறுகக்கூடிய தன்மையே இல்லாமல் போயிட்டு அது சும்மா ஒரு பேப்பர் மாதிரி ஆகிப்போகுது. அதுக்கப்புறம் மக்கள் அதை வந்து மாற்றி தான் வைக்கிறாங்க. இது காரணம் இதுதான். நிறைய வீட்டில் வந்து வாசக்கால் மாற்றுறதுக்கு காரணமே இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே முதல்லயே வாசக்கால் வச்சதுனால அந்த ஈரம் பட்டு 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 அந்த காஞ்ச மரம் வந்து வீணாக போகுது. சரி, இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், வாசக்கால் எப்போ வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வாசக்கால் வைக்கணும்.
நீங்கள் வாசக்கால் வைக்கிறதுனால வீட்டுக்கு தாங்க வாசக்கால் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வாசக்கால் வைக்க போகிறோம், வீட்டுக்கு வாசக்கால் வைக்கணும், ஒரு நாள் பாருங்கள், வீட்டுக்கு வாசக்கால் வைக்க போகிறோம் வாங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போது வீட்டுக்கு தான் வாசக்கால் தவிர காலி இடத்துக்கு வாசக்கால் கிடையாது. அப்போது வாசக்கால் எப்போ வைக்கணும்னா வீடு கட்டி முடித்து அந்த பிளாஸ்டரிங் ஒர்க்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ வைக்கலாம். இல்லை பிளாஸ்டரிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், இன்னும் டைல்ஸ் போடுற வேலை தான் இருக்குதுன்னா அந்த நேரத்துக்கு நீங்கள் வாசக்கால் வச்சுக்கலாம். காரணம் என்னென்னா இந்த காஞ்ச மரத்தில் ஈரம் வந்து பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வாசக்கால் வைக்கிறீங்கன்னா வீடு கட்டி முடிச்சுட்டு வைங்க. சரி சார், இதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், வேறு ஏதாவது வேலிடு பாயிண்ட் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வாசக்கால் நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வைக்க போகிறேன் அப்படின்னும் பொழுது எந்த திசையை பார்த்த வீட்டுக்கு முதல்ல வைக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. தெற்க பார்த்த வீட்டுக்கும் மேற்க பார்த்த வீட்டுக்கும் நீங்கள் தலைவாசக்கால் முதல்ல நீங்கள் வச்சுக்கலாம் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வடக்கு பார்த்த வீடும் கிழக்கு பார்த்த வீடும் நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வாசக்கால் வச்சிங்கன்னா அந்த வீடு சில பல பிரச்சனைகளை சந்திக்குது, காரணம் இல்லாமல் வேலை நிற்குது. ஸோ அந்த கொத்தனாருக்கும் வீட்டுக்காருக்கும் ஆகாமல் போகுது, செஞ்ச வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியாமல் அப்படியே நிற்குது. ஸோ இது வந்து காரணம் என்னென்னா வடக்கு கிழக்கு உயர்ந்து போகுது. நீங்கள் முதல்ல வாசக்கால் வச்சிங்கனாலே தெற்கு மேற்கு பள்ளமாகவே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்து ரகசியம் சொல்லலாம். இப்போ வடக்கு பார்த்த வீடும் கிழக்கு பார்த்த வீடும் நீங்கள் கட்டுறீங்கன்னா தயவு செய்து முதல்ல வாசக்கால் வைக்காதீங்க. அது மிகப்பெரிய ஒரு ஒரு மன கஷ்டத்தில் கொண்டு போய் உங்களை நிறுத்திடுது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டு வேலை முடியாமல் அப்படியே இருக்குது. ஸோ அது வருஷக்கணக்கில் கூட தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ காரணம் என்னென்னா வடக்கு கிழக்கு உயர்ந்தாலே அங்கே பிரச்சனைக்கு வந்துடுது. அப்போ தெற்கு மேற்கு உயரலாமான்னா தாராளமாக உயரலாம். தெற்கு மேற்கு உயர்ந்தால் அந்த வீடு வந்து ஸ்மூத்தாக வேலையை கொண்டு போய் முடிக்கும். அப்போ வீடு கட்டுறவங்க எல்லாருமே நீங்கள் தெற்கு மேற்கு பார்த்த வீடு கட்டினீங்கன்னா நீங்கள் தாராளமாக முதல்ல வச்சுக்கோங்க. ஆனால் இந்த வாசக்காலோட அந்த மரத்தினுடைய தன்மை வந்து கெட்டு போயிடும் கொஞ்சம் வருஷத்தில். வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாசக்கால் வைக்கிறது சிறப்பு. நான் முதல்ல தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிங்கன்னா இந்த வடக்கு கிழக்கு பார்த்த வீட்டுக்காரங்க தயவு செய்து வாசக்கால் முதல்ல வைக்காதீங்க. அது வந்து ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தராது. ஸோ கொஞ்சம் இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து நீங்கள் வீடு கட்டுங்க. ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு மனநிறைவான வாழ்க்கையை அந்த வீடு உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவி இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடும் சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோல் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.